தமது முக பிரகாசம் தினமும் என்னில் வீசிடுதே, திருப்பாதம் நம்பி வந்தே கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. ஏசாயா 30ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தில் இந்த வருட மாதத்தில் கூட அதான் பார்த்துட்ருக்கோம். மூணாவது பாயிண்டாக என்னென்னா, சந்திரனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை போல இருக்கும். சந்திரனுடைய வெளிச்சமே ரொம்ப குறைவானது தான். அதை சூரியனுடைய வெளிச்சத்தை போல் மாற்ற அவரால் முடியும். ஒன்றுமில்லாமையிலிருந்து சகலத்தையும் உருவாக்குகிறவர் அவர். சந்திரன் வந்து தனக்கு தானே ஒளி கொடுக்காது. சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கித்தான் நமக்கு அதை மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கும். நாமும் கூட நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அவருடைய சாயல், அவருடைய பிரகாசம் இதையெல்லாம் நாம் பெற்று நாம் மற்றவர்களுக்கு அவரை நாம் காண்பிக்க வேண்டும். நம்மிலேயே இயேசு கிறிஸ்துவை மற்றவர்கள் காண வேண்டும். அதுதான் இந்த பகுதி சொல்லுகிறது. ஆமென்.